இந்த தீர்மானம் வந்து நேரடியா சொல்லணும்னா இது ஒரு முதலை கண்ணீர் தீர்மானம் தான். ஏன்னாக்கா இந்திரா காந்தி கொடுத்ததுன்னு சொல்றாங்க, அம்மையார் இந்திரா காந்தி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க, dmk அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மத்திய அரசாங்கத்துல இருந்த அப்பத்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் இதை கொடுத்திருந்தாலும் karunanithi யோட ஒப்புதல், தமிழக அரசோட ஜியோ பாஸ் பண்ணி அவரோட ஒப்புதல், முழு ஒப்புதலோட தான் பல கட்ட ஆய்வுக்கு பிரகாரம் தான் இந்த ஒப்புதல் நிறைவேற்றி அந்த கச்சத்தீவானது கொடுக்கப்பட்டது. இது அந்த காலத்துல அந்த அந்த நேரத்துல அது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ dmk வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, இப்போ இந்திய எதிர்ப்புன்ற மாதிரி அவங்க ஒரு சூழ்நிலைக்கு அவங்களுடைய குறைகளை மறைக்க, அவங்களுடைய தவறுகளை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அந்தந்த நேரத்துக்கு ஒரு ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்குவாங்க. அந்த மாதிரி இப்போ கச்சத்தீவு எடுத்துட்டாங்க. இப்போ கச்சத்தீவு பேசுறதுக்கான அவசியமே கிடையாது. சொல்ல போனா அதுக்கான தெளிவான விளக்கமும் இவங்க எந்த காலத்துலயும் கொடுத்ததே கிடையாது. அதுக்கு பதில் நம்ம பெறப்பட்ட இடத்த பல ஏக்கர் இடம் நம்ம பெறப்பட்டதா சொல்லுவாங்க. அதோட விவரத்தை இவங்க சொல்லவே மாட்டாங்க. இதுவரையிலும் dmk சொன்னதே கிடையாது. முதல் முறையா செல்வ காங்கிரஸ் சைட்ல இருந்து தான் சொல்லியிருக்காங்க. அதோட விளக்கம் அதுக்கு பதில் வேற வாங்கியிருக்கோம், ஒரு சிறு பகுதியை கொடுத்துட்டு ஒரு அதை விட அதிகமான ஒரு நிலப்பரப்பை வாங்கியிருக்கோம்னு திமுக அரசு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னாக்கா அவங்க வந்து இந்த மக்களை வாய்ப்பேச்சு சாடாத மாதிரி திமுக பொறுத்தவரை எப்பவுமே பொய்யான தகவலை பரப்பி பரப்பி அவங்களை பழகப்பட்டுருங்க. அரசியல் காமராஜரை வந்து ஊழல் ஊழல் சொல்லிதான் அவரை மட்டம் தட்டி அவரை கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் மோசமான ஆளுன்னு சொல்லி அவரை விரட்டடித்து அவரை தோக்கடிச்சு அதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அவர் உத்தமர்னு சொல்ற மாதிரி அதே தான் அவங்க எப்படி டேம்ல இருந்து ஆத்து தண்ணி திறந்து விட்டுருவாங்க, அப்புறம் அது திருப்பி அந்த தண்ணி உள்ள கொண்டு வர முடியுமா? அந்த மாதிரி இவங்களோட ஒப்புதலோட தான் அதோட கச்சத்தீவு நிலம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. அதோட பல ஆராய்ச்சி, அதாவது பல வல்லுநர்கள் ஆய்வுக்கு பிரகாரம் நம்மளுடைய நலன், இலங்கையோட நலன், நட்புறவு இதெல்லாம் அடிப்படையில தான் அதெல்லாம் கொடுத்து அதுக்கான பலனை நம்ம பல ஏக்கர் நிலம் பெறப்பட்டது. ஆனா திமுக அரசு நம்ம பெறப்பட்டதை சொல்லவே மாட்டாங்க. நம்ம இன்னும் தானமா கொடுத்துட்ட மாதிரியே அவங்க சொல்லிட்டு காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, காங்கிரஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் அவங்க வந்து இப்போதான் காங்கிரஸ் முத முறையா வெளிப்படையா நாங்க அதுக்கு பதில் வேற இடம் கொடுத்துருக்கோம். இவங்களும் வந்து காங்கிரஸும் இப்போ திமுக வந்து ஜாலரா அடிக்கிறதுனால இப்ப இருக்கிற தலைவர்களும் வந்து ஒரு திமுகவோட பிரதிநிதி மாதிரி தான் பேசுவாங்க. ஏதோ தெரியல, செல்வந்த பிறகு வாய் தவறி அதுக்கு பதிலா வாய் தவறி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சிக்கு பதிலா வேற இடம் வாங்கியிருக்கோம்னு இது முன்னாடி இந்த காங்கிரஸ் தலைவர் சொல்ல மாட்டாங்க. இவரு தவறுதலா சொல்லிட்டாரு, வாய் தவறி சொல்லிட்டாருதான் நினைக்கிறேன். அதுக்கு போய் தனியா மன்னிப்பு கேட்டிருப்பார் திமுக கிட்ட போயிட்டு, எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இதுவரையிலும் அவங்க திமுக வந்து எப்பவுமே என்ன சொல்றது, பொய் சவடால் தான் நிறைய பேசுவாங்க. உண்மையை மறைத்து பொய்யான காரியங்களை பேசக்கூடியவங்க தான் திமுக. மக்கள் அதை விவரமா புரியணும், படிச்சு தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்துல நடந்த இதுன்னு சொல்லி வரலாறு கொஞ்சம் திருப்பி பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டாக்கா மக்கள் உண்மை புரியும். நம்ம மக்களுக்கு அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிற நேரம் கிடையாதனால இந்த நேரத்துல என்ன யாரு என்ன சொல்றாங்களோ அதை நம்பிடுறாங்க. கொஞ்சம் அறியாமை கொஞ்சம் இருக்கு மக்களுக்கு. அதை பயன்படுத்தி திமுக எப்பவுமே வந்து இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. திமுக இன்னும் 10 முறை ஆட்சியில் இருந்தா கூட செய்ய மாட்டாங்க. இந்த தீர்மானத்தை ஒரு ஒரு ஆட்சியிலும் தேர்தல் அறிக்கையிலையும் போடுவாங்க, ஒரு ஒரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்லுவாங்க, பிரச்சாரத்துல சொல்லுவாங்க, சட்டசபையில தீர்மானம் கொண்டு வருவாங்க, மத்திய அரசுல பங்கு பெறுவாங்க. அப்படி இது செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு தேர்தலுக்கும் அவங்க சொல்லுவாங்க, இந்த தீர்மானத்தை போடுவாங்க. இவங்க வந்து எப்பவுமே சொல்லக்கூட பொய் இல்லை, இதுவும் ஒரு பொய். எப்பவுமே அப்படிதாங்க. மத்திய அரசு எதுக்குறேன்னு மறைமுகமா போயிட்டு அவரு திமுக உடைய தலைவர்கள் போய் மறைமுகமா போய் மத்திய அரசுல இருக்கிற முக்கிய அமைச்சர்களை சந்திச்சு பேசிட்டு அங்க இது சொல்லக்கூடாத வார்த்தை இருந்தாலும் முறவாசல் சொல்லுவாங்க இல்லையா, அது போய் பண்ணிட்டு வந்துருவாங்க. அத மாதிரி ஆட்கள் தான் அவங்க. திமுக காலங்காலமா பாத்துருக்காங்க. தொடர்ந்து நியூஸ் பாக்குறவங்க வெறும் தமிழக நியூஸ் ஒரு நியூஸ் மட்டும் இல்லாம மத்திய அரசு சம்பந்தப்பட்ட news, Hindi channel, Hindi English channel பாக்குறவங்களுக்கு இது தெரியும் அங்க இது என்ன பண்றாங்க. இங்க சேனல்கள் வந்து அதை மறைச்சிடுறாங்க. அதனால இவங்க இங்க பேசுறது மட்டும் தெரியும், அங்க போய் என்ன பேசுறாங்கன்னு நிறைய சேனல்ஸ் போடுறது கிடையாது. ஏன்னா இது இப்ப இருக்கிறதெல்லாம் திமுக அரசு சேனல்ஸா மாறி போயிட்டாங்க. அது பத்திரிகைகளும் சரி, தொலைக்காட்சிகளும் சரி. அதனால அங்க நடக்கிறது போடுறது கிடையாது. இங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அங்க போயிட்டு முறை வசூல் செஞ்சுட்டு வந்துருவாங்க. எப்பவுமே திமுக பழக்கம் அது. அவங்க ஆமா, அவங்க சொல்ற போய் நம்புற மாதிரியும் சொல்லுவாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா எப்படி சொல்லி ஏமாத்தி ஜெயிக்கணும்னு அவங்களுக்கு அந்த டெக்னிக்கல் தெரியும். உண்மை எப்படி சொல்லணும்னாக்கா, நாங்க ஆட்சிக்கு வந்து ஆவின் பாலோட விலையை குறைப்போம்னு சொன்னாங்க. வந்தோடனே ₹1 குறைச்சாங்க. சொன்னதை நிறைவேற்றிட்டோம்னு எல்லாமே சொல்லி பப்ளிசிட்டி விளம்பரப்படுத்திட்டு சிறு காலங்களில, வருஷ கணக்கில சில மாதங்களில ₹6 விலை ஏத்திட்டாங்க. ₹1 குறைச்சு ₹6 ஏத்துனாங்க. இந்த மாதிரி பண்றதுதான் அவங்களோட வேலை. வாழைப்பழத்துல ஊசி குத்தி குத்திட்டு, அதாவது ஒரு பழைய பழமொழி இருக்கு, சொம்ப குத்துட்டு அண்டாவை தூக்கி போயிட்டானுவாங்க. அந்த மாதிரி இவங்க சொம்ப குத்துட்டு இலவசமா கொடுக்க சொல்லிட்டு அண்டா தூக்கி போயிடுவாங்க. சொம்ப அவங்க ஒரு சொந்த ரூபாயில இருந்து கொடுக்க மாட்டாங்க, அரசாங்க ரூபாயில இருந்து சொம்ப குத்துட்டு அண்டா அவங்க வீட்டுக்கு தூக்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்க திமுக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.